Ramar கோவில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ளதை நாடே எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் தமிழக ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளுக்கும் அன்னதானத்திற்கும் தடை விதித்துள்ளதாக தெரிவதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், நாளைய தினம் அயோத்தியில் ஸ்ரீராமர் திருவுருவச் சிலை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் பிரதிஷ்டை செய்யப்படுவதை அடுத்து நாடே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. ஜாதி மத வேறுபாடின்றி மக்கள் அனைவரும் இந்த புண்ணிய தினத்தை வரவேற்கின்றனர். பல ஆண்டு காலமாக நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள ஆலயங்கள் அனைத்திலும் சிறப்பு பூஜைகளும் அன்னதானம் உள்ளிட்ட அறப்பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் மதச்சார்பற்ற அரசு நடத்துகிறோம் என்ற பெயரில் இந்து மத விரோத செயல்பாடுகளையே முழு வேலையாக செய்து கொண்டிருக்கும் திமுக அரசு தமிழக ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளுக்கும் அன்னதானத்திற்கும் தடை விதித்துள்ளதாக தெரிகிறது. ஆலய நடைமுறைகளில் தலையிட திமுக அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அது மட்டுமின்றி ஸ்ரீராமர் சிலை நிறுவப்படுவதை முன்னிட்டு தமிழகத்தில் கோவில் நிர்வாகம் சார்பிலோ பொதுமக்கள் சார்பிலோ எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என்றும், பொதுமக்கள் கண்டுகளிக்க பெரிய திரை வாயிலாக நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்றும் காவல்துறையினர் தடுப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழக கோவில்கள் பக்தர்களுக்கு சொந்தமானவை. ஆலய நடைமுறைகளில் தேவையில்லாமல் தலையிடவோ வழிபடும் முறைகளில் குறுக்கிடவோ திமுக அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்து மத மக்களின் அடிப்படை உரிமையான ஆலய வழிபாட்டை தடுப்பதை மாற்று மத மக்களே விரும்ப மாட்டார்கள். யாரை திருப்திப்படுத்த இந்த பிரிவினை முயற்சியில் ஈடுபடுகிறது திமுக அரசு? மாதம் ஒருமுறை இந்து மத மக்களை சீண்டி பார்க்கும் அற்ப செயல்பாடுகளை திமுக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். திமுகவின் தடையை மீறி அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் விழாவுக்காக தமிழக கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் அன்னதானம் உள்ளிட்ட அறப்பணிகளும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று Annamalai தெரிவித்திருக்கிறார்.